எடுத்தவர்கள் வாசிப்போம். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய்
அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு
தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு
சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. நீ அழைக்கப்பட்ட ஜனம், நீ முன்குறிக்கப்பட்ட ஜனம், நீ தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். உன் வாழ்க்கையிலே சில இடறல்கள் வரும் பொழுது, சில காரியங்கள் ஸ்தம்பிக்கும் பொழுது, சில சோதனை காலம் வரும் பொழுது, அதிலே நீ நிதானித்து நடந்து கொள்வாயானால் நலமாயிருக்கும். ஆண்டவர் தீமையை சகிக்க மாட்டாத சுத்த கண்ணனாய் இருக்கிறார். மனிதர்களுக்குள்ள பாடுகளை அன்றி வேறே ஒன்று உங்களுடைய வாழ்க்கையிலே வருவதில்லை என்று சொல்லியும் வேதம் ஒரு இடத்திலே சொல்லுகிறது. கர்த்தர் உனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கக்கூடிய காரியங்களை உன் கண் காணவும் இல்லை, உன் காதுகள் கேட்கவும் இல்லை. அது இந்த உலகத்தினுடைய மனுஷர்களுக்கு இருக்கலாம், ஆனால் நமக்கோ ஆவியானவர் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்ப பரிசுத்த ஆவியை பெற்றெடுத்த பெற்றுக்கொண்ட என் ஜனமே, நீ பரிசுத்த ஆவிக்குள் உன்னை குறித்தும் உன் சந்ததியை குறித்தும் உன் எதிர்காலத்தை குறித்தும் தேவனுடைய மகத்துவமான திட்டங்களையும் சித்தங்களையும் குறித்தும் நீ அறிந்து கொள்ளாமல் நிர்விசாரமாய் வாழுவாயானால் உன்னை அழைத்த நோக்கத்தை நீ புரிந்து கொள்ளாமலே இருக்கிறாய் என்ற அர்த்தம். தேவன் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? மீண்டும் அந்த வசனத்தை வாசிங்க.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய்
அன்றியும் அவர் உன்னை தீர்மானித்து அழைத்திருக்கிறார். ஏதோ போற போக்குல வாங்க, நீயும் சும்மா தானே உட்கார்ந்து இருக்கிற வான்னு கூட்டிட்டு வரல. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஏதோ ஒரு சூழ்நிலையில, ஏதோ ஒரு சந்தையில, ஏதோ ஒரு ஒரு சிட்டிக்குள்ள ஒரு கிரவுண்ட்ல உன்னை பார்த்து வா அப்படின்னு கூட்டிட்டு வரல. என் தேவனாகிய கர்த்தர் உன்னை முன்னறிந்து அழைத்திருக்கிறார். உன்னை முன்னறிந்து அழைத்திருக்கிறார். வாசிங்க.
அவருடைய தீர்மானத்தின்படி
அவருடைய தீர்மானத்தின்படி. அவர் இது யார்கிட்ட கேட்டு ஆலோசிக்கல. அனாதி தேவன் தம்முடைய இருதயத்திலே தீர்மானித்து உன்னை அழைத்திருக்கிறார். அவர் உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தீர்மானிச்சது நீ அல்ல, உன்னுடைய பெற்றோர் அல்ல, உன்னுடைய குடும்பத்தினுடைய பின்னாடியம் அல்ல. சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரே அவருடைய தீர்மானத்தின்படி இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து கைத்தட்ட வச்சிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க.
அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு
கைவிடப்பட்டவர்களாய் தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு
சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
அறிந்திருக்கிறோம். சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே அறிந்திருக்கிறது. என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு? சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே. என் சூழ்நிலை ஏன் இப்படி இருக்கு? சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே. என்னுடைய வாழ்க்கை தலைகீழ புரட்டி போடப்பட்டது. சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே. கிறிஸ்துவினுடைய சமூகத்திலே வரும் பொழுது எல்லாம் மாறிவிடும் என்று சொல்லிதானே வந்தேன், எல்லாம் தலைகீழாய் மாறிவிட்டது. சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே. தேவன் உன்னை குறித்தும் உன் குடும்பத்தை குறித்தும் உன் எதிர்கால சந்ததியை குறித்தும் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அவர் தீர்மானித்து வைத்திருக்கிறார். அவர் சொன்னதை செய்யும் அளவும் கைவிட மாட்டார். நான் கர்த்தர், நான் மாறாதவர். நான் கர்த்தர், நான் மாறாதவர். எஸ், தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமே, அவர் மாற மாட்டார். என் குடும்பத்தை குறித்து என்ன நோக்கம் வைத்திருக்கிறீர் ஆண்டவரே, நீ கேட்டுப்பார். வாழ்க்கையை பிரகாசிப்பிக்க பண்ணுவார். என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் உன்னை நடத்தும். ஆமென். வாசிங்க ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
அவர்களை பரிசுத்த ஜனம் என்றும் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்றும் சொல்லுவார்கள்.
அவர்களை பரிசுத்த ஜனம் என்றும் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்றும் சொல்லுவார்கள்.
நீ தேடிக் கொள்ளப்பட்டதென்றும்
நீ தேடிக் கொள்ளப்பட்டதென்றும்
கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் பெறுவாய்.
கைவிடப்படாத நகரம் என்று பெயர் பெற. கரங்களை தாட்டி எஸ் மீண்டுமாய் வாசிங்க.
அவர்களை பரிசுத்த ஜனம் என்றும்
யார யார முன்குறித்தவர்களை, தம்முடைய தீர்மானத்தின்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை ஆண்டவர் எவர்களை முன்குறித்து அழைத்து அறிந்திருக்கிறாரோ அவர்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நீ
அவர்களை பரிசுத்த ஜனம் என்றும் அவர்களை பரிசுத்த ஜனம் என்றும்
முத இருந்து முத இருந்து அவர்களை பரிசுத்த ஜனம். நீ யாரு? நீ யாரு? யாரு? பரிசுத்த ரத்தத்தினாலே கழுவப்பட்ட சந்ததி. நான் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே நீங்களும் பரிசுத்தர். அல்லேலூயா. ஆகையால் அவர் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே நாமும் பரிசுத்தர். அல்லேலூயா. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீ பரிசுத்த சந்ததி, பரிசுத்த ஜனம் என்று அழைக்கப்படுகிறாய். வாசிங்க.
கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்றும் சொல்லுவார்கள்.
கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்று யார் சொல்லுவா? இந்த உலகம் சொல்லும், உன் குடும்பம் சொல்லும். இவங்க எல்லாம் இயேசு பிள்ளையா மாறிட்டாங்க, இவங்க எல்லாம் அல்லேலூயா கோஷ்டியா மாறிட்டாங்க, இவங்க எல்லாரும் ஓசன்னா போடுறதுக்கு போயிட்டாங்க.
அல்லேலூயா. ஏன் தெரியுமா? நீ முன்குறிக்கப்பட்ட ஆளு, நீ அவருடைய தீர்மானத்தின்படி தெரிந்து கொள்ளப்பட்ட ஆளு, நீ அழைக்கப்பட்ட சந்ததி. அல்லேலூயா. இத நீ சொல்றியோ இல்லையோ, இந்த உலகம் உன்னைய பார்த்து சொல்லுது. அல்லேலூயா. நான் வாசிங்க.
நீ தேடிக் கொள்ளப்பட்டதென்றும்
நீ தேடிக்கொள்ளப்பட்டது. அல்லேலூயா. நீ ஏதோ கீழே கிடந்த பொருள்னு உன்னை எடுத்துட்டு வரல, நீ ஏதோ குப்பையில போட்டாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வரல. நீ எங்க கிடந்தியோ அங்க வந்து, நீ குப்பையில கிடந்தாலும் குப்பைக்கு அடியில போய் மக்கி போய் கிடந்த அந்த குப்பையில கூட ஆண்டவர் வந்து தேடி பார்த்து நம்மளுக்கு தேவையான ஒரு பீஸ் இந்த குப்பைக்குள்ளதாண்டா கிடக்குன்னு சொல்லி ஒவ்வொரு குப்பையா கிளறி அந்த குப்பையை பூராத்தையும் அங்கிட்ட எடுத்து போட்டு அவலட்சணமும் கேவலமுமாய் இருந்த உன்னையும் என்னையும் அழைத்து என் ஆண்டவர் தெரிந்து கொண்டாரே. அல்லேலூயா. நீ தேடி கொள்ளப்பட்டதென்றும்
கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் பெறுவாய்.
நான் எவ்வளவோ நீ அவ்வளவு அழிஞ்சிட்ட, குப்பைக்கு போயிட்ட, இனி மக்கி ஒண்ணு இல்லாம போயிருவேன்னு சொன்ன பொழுது நீ கைவிடப்படாத ஆள் என்றத வேதம் அவ்வப்பொழுது நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. நீ கைவிடப்படாத ஆளு, நீ கைவிடப்படாத ஆளு. அவரு கைவிட்டாரு, இவரு கைவிட்டாரு, அவங்க கைவிட்டாங்க, இவங்க கைவிட்டாங்க, அவங்க போயிட்டாங்க, இவங்க போயிட்டாங்க, யாரு போயிட்டாலும் இயேசு உன்னை விட்டு போல. இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா காலமும் நான் உன் கூட இருப்பேன்னு சொன்னார்ல, அவரு போல. அல்லேலூயா. நீ கைவிடப்படாத நகரம் என்று பெயர் பெற்றாய். அல்லேலூயா.